குகைவாளினை எழலாம் மிக கொடியோர் செயல் அறவே. குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா. சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு என்றார். இது போர், இது போர். இனங்கானம் இனமானம் காக்க தன்மானமிக்க தமிழ் மறவர்கள் நடத்துகிற போர். வந்தார்கள் வலிமையானவர்கள், அறிவார்ந்தவர்கள். ஆனால் அன்று கொழுத்து பெருத்திருந்த திராவிட பூதங்கள் தின்று ஏப்பமிட்டது. இன்னைக்கு இந்த திராவிடம் இந்தியம் எல்லாம் வரலாற்றில் முதன் முதலாக ஒரு எதிரியை இன்றுதான் சந்திக்கிறது. இன்றுதான். அதுவும் இவன் எவரை பயங்கரவாதி, தீவிரவாதி, பிரிவினைவாதி, செப்பரேட்டிஸ்ட் என்றெல்லாம் பழி சுமத்தினானோ அவன் மகன் நேருக்கு நேர் அரசியல் களத்திலே போர் எதிர்கொள்ள முடியவில்லை. எல்லா ஆயுதங்களையும் பறித்துக் கொண்டு நிற்கதியாக நிற்க வைத்து, ஆனாலும் போர், அறப்போர், அரசியல் போர், புரட்சிகர போர், மக்கள் ஜனநாயக போர். தேர்தல் களத்திலே நிற்பவர்கள் எவர் புதியவர்? நேற்று கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு களத்திலே நிற்பவர் யார்? எத்தனை முறை அதிகாரம், எத்தனை முறை நம்பி மக்களை ஏமாற்றி ஏமாற்றி வாக்கை பெற்ற அதிகாரத்தில் இருந்தீர்கள்? என்ன செய்தீர்கள்? ஒன்று ஒன்று உங்கள் கோட்பாடு சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு. இதை தவிர இந்த கட்சிகளுக்கு வேற ஏதாவது கோட்பாடு உண்டா? இந்த கலவரத்திலே பிறந்த பயில இருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி. கலவரத்திலே பிறந்து கலவரத்திலே கட்சி கட்சி கலவரத்திலே வளர்ந்தவன். கலவரம் இல்லை என்றால் அவங்க நிலவரம் சரியா இருக்காது. யானைக்கும் மனிதனுக்கும் மதம் பிடித்தால் அழிவுதான் மிஞ்சும். ஐயா மு மேத்தா அவர்கள், கவிஞர் மு மேத்தா, மதமுறாவின் மாமேதை மார்க்ஸ் சொல்றான், அது இதயமற்றவர்களின் இதயமடாங்கிறான். இதயமே இல்லாதவனுடைய இதயமடா மதம்ங்கிறான். மனிதனுக்காக மதம் வந்தது ஒழிய மதத்திற்காக மனிதன் இல்லை. என் அன்பு தம்பி தங்கைகளே, புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கோட்பாட்டை நீ ஏற்றுக்கொள். உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதமும் சிறந்தது வழிவிடு. இந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொள். சாதியா அண்ணல் அம்பேத்கர் கோட்பாட்டுக்கு வா. நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இந்த தத்துவத்தை ஏற்றுக்கொள். பிறப்பின் அடிப்படையிலே பேதம் பார்க்கிற, உயர்வு தாழ்வு பாராட்டுகிற இந்த வர்ணாசிரம கோட்பாட்டுக்கு எதிராக புதிய ஒரு கோட்பாட்டை நீ வகுத்துக் கொள்ளவில்லை என்றால் நீ எழுச்சி பெற முடியாது, வெற்றி பெற முடியாது, விடுதலை பெற முடியாது. நம் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவருடைய கருத்தை இதயத்திலே பதிவு செய்து கொள். நான் உயர்ந்த சாதி என்று எண்ணிக்கொள்கிற பெருமக்களே, உங்களுக்கு கீழே தாழ்ந்த சாதி என்று யாரும் இல்லை என்ற கருத்தை நினைவில் கொள்ளுங்கள் என்கிறார் ஐயா பெரியார். இதையும் இதயத்தில் எழுதி வைத்துக் கொள். இவ்வளவுதான் கோட்பாடு. இதை கடந்து சமூகத்தை பார், இந்த மண்ணை பார், இந்த மானுட பரப்பை பார். பாரடா உன் மானுட பரப்பை என்கிறான் புரட்சி பாவலன் பாவேந்தன் பாரதிதாசன். பார் என்னரும் தம்பி தங்கைகளே, என் அருமை தமிழ் சொந்தங்களே, என் மொழி தெரியாதவன் நாகரிகமற்றவன் என்றான் ஆங்கிலேயன். என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான் அரேபியன்.
என் மொழி தெரியாதவன் ஊமை என்றான் சீனன். அப்போது ஒருவன் எழுந்தான், என் மண்ணிலே இருந்து, முகவை மாவட்டத்திலே இருந்து கணியன் பூங்குன்றன் என் என் மூதாதை எழுந்தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான். உன்னுடைய வேதம் தமிழன் மறை, வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறை மொழியிலே முதல் குரலே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. உலகம் தழுவிதான் பாடினான். பிக் பேங் தியரியா அன்னைக்கே பாடியவன் உன் பாட்டனடா. உலகின் எல்லா மொழிகளும் அகர ஒளியிலே தொடங்குவது போல இந்த உலகம் தோன்றியது, இந்த பூமி தோன்றியது. சூரியனிலிருந்து ஆதி பகவன் முதற்றே உலகு. சூரியனில் ஏற்பட்ட பெருவெடிப்பில் பிறந்த பிள்ளைகள் தான் இத்தனை துகள்கள், கோள்கள். அதில் ஒன்றுதான் பூமி. அதான் அதுக்கு பொருள். நீ மனிதநேயவாதி அல்ல, நீ உயிர்மை நேயன். நீயா சாதி மதத்தில் சிக்கி பிளவுபட்டு பிளந்து உரிமை இழந்து உணர்விழந்து உயிரை இழந்து நின்றிருக்கிறாய். நீயா தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்து போனாய். இந்துவை நிறுத்தினால் இஸ்லாம் போட மாட்டாய், இஸ்லாமை நிறுத்தினால் இந்து ஓட்டு போட மாட்டாய், இருவரை நிறுத்தினால் கிறிஸ்தவன் போட மாட்டாய். பிறகு எப்படியா தமிழ் தேசியத்திற்கு அரசியல் அதிகாரம் வரும்? எப்படி வரும்? கவுண்டரை நிறுத்தினால் நாடார் போட மாட்டார், நாடார் நிறுத்தினால் செட்டியார் போட மாட்டார், செட்டியார் நிறுத்தினால் முதலியார் போட மாட்டார். எப்படி வரும் தமிழனுக்கு அரசியல் அதிகாரம்? எப்படி நீ எழுவாய்? எப்படி நீ வாழ்வாய்? எப்படி வரும்? அதிகாரமற்ற அடிமையாக தாய் நிலத்தில் இன்னும் இருக்காய். காரணம் தன்னின பகை, தன்னின பகை, சொந்த ரத்தங்களுக்குள்ளே யுத்தம். வீழ்ந்து போனாய். நீ யார்? நீ யார்? பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்று பாடவில்லை உன் மறை. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாடுது. இதை நீ கற்கவில்லையா? பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று பாடல, பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக. ஏன் நீ உயிர்மைநேயவாதி? காக்கை குருவி எங்கள் சாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம், நோக்கும் திசையெல்லாம் யாமின்றி வேறில்லை என்ற பெரும்பாவலன் பாட்டன் பாரதியின் பேரனும் பேத்திகளும் நீ என்பதை மறந்து விடாதே. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பயிர் வாடியதற்கு உயிர் வாடி நின்ற வள்ளலார் பெருந்தகையின் வாரிசுகள் நீ. உனக்கா சாதி மத போதை? உனக்கா கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணன் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதி என்னும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயே என்கிறான் புரட்சி பாவலன். எந்த தாய்? உன் தாய் தமிழ் தாய். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடிய புரட்சி பாவலன். சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று என்று பாடுறான். உயிருக்கு நேர் என்று பாடிய பாவலன் ஏன் நல்ல தமிழ் வளர்த்தல் ஒன்று, சாதி ஒழித்தல் மற்றொன்று என்று பாடவில்லை? ஏன் பாடவில்லை? முதலில் எதை வைக்கிறான்? சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லைங்கிறான், மற்ற பாதி உருப்படாதுங்கிறான். முதல்ல என்ன செய்யணும்? இதை ஒளிடா.
இதை ஒளினா என்ன பண்ற? சோத்துல இருந்து எழுத்து அழிக்க போறியா? இல்ல, கடந்து வா. உன் சிந்தனையில் புறையோடி போயிருக்கிற அந்த அழுக்கை சொரிஞ்சு கழுவி விடு, வெளியில வா. சாதி மத உணர்ச்சி இருக்கிற வரை தமிழன் என்கிற இன உணர்ச்சி பிறக்காது. சாதி மத உணர்ச்சி என்னைக்கு சாகுதோ அன்னைக்கு நீ யார் என்ற கேள்வி எழும். நான் தமிழன் என்ற திமிர் மேலே எழும். போடா, என்னைக்குடா வந்தது இந்துங்கிற சொல்? என்னைக்குடா நீ இந்துவான? யாரா இங்க இந்து? சார் வில்லியம் ஜோன்ஸ் போடுற கையெழுத்து வரைக்கும் எவன்டா இங்க இந்து? நீனும் நானும் சைவனடா. சிவன் முருகனை வழிபடுகிற வீர சைவ கூட்டமடா நாம். நமக்கு என்னடா இவன் பட்டம் வைக்கிறது? இங்க இருக்கிற இஸ்லாம் கிறிஸ்தவன் யாரடா? ராபர்ட் கிளைவின் வாரிசா? பாபரின் பேரனா? பேத்தியா? விட்டு விட்டு சென்றவனா? இல்லை இல்லை. ஆதிக்க சாதி திமிரிலே, சாதி வெறியிலே, பரப்பையிலே வாடா பள்ளப்பையிலே வாடா என்று இழிவாக அழைத்தாய். அவன் பள்ளன் பறையனாக இருப்பதை விட பாயாக இருப்பது மேலானது என்று எல்லாம் மாறினான். அதானடா சக்கிலியனை தொட்டால் தீட்டு, சாணானை பார்த்தாலே தீட்டென்றாய். அவன் வந்தான், பார்த்தாலே தீட்டா. வெள்ளக்காரன் வந்தான், தொட்டான், ஆண்டவருக்கு தோத்திரம் என்றான். ஆமா தோத்திரம் என்று சென்றான். That's all your honour. இவ்வளவுதான். சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை வைத்து இந்த மக்களை சித்திரவதை செய்து சிதைத்தாய், இழிவுபடுத்தினாய். அதிலிருந்து மீள இந்த மதங்களை தேடினான். எங்கள் அண்ணன் பழனி பாபா சொன்னது போல Islam not a religion, it's a revolution. அது ஒரு புரட்சிகர வழி வழித்தடம். அதை பின்பற்றி போனான். இயேசுபிரான் அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேங்கிறது. புரட்சிகர இயக்கங்கள் போனான், சாதி இழிவு கடந்து போனான். சாதியிலிருந்து தப்பிச்சோம்னா சிறுபான்மை சிறுபான்மை வச்சு அடிக்கிறான். என்னடா உலக்கையில இடி வாங்குற குதிச்சு போனா செக்கில போட்டு அரைக்கிறான். எவன்டா சிறுபான்மை? நீனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நானும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, அவனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, இவனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. என்ன மாயிரடா நீ சிறுபான்மை பெரும்பான்மை இருக்கு? நீனும் இந்திய நாட்டின் குடிமகன், அவனும் இந்திய நாட்டின் குடிமகன். உனக்கு ஜிஎஸ்டி பதினெட்டு விழுக்காடு என்றால் அவனுக்கு ஜிஎஸ்டி பதினெட்டு தான்டா. எத்தனை காலத்துக்குடா இதே பேசி சாதி சகதி மத சகதியில சிக்கி சாவ? சாதிக்கு ரத்த வரி இருக்கு, ரத்தத்திற்கு சாதி வரி கிடையாது. அதனாலதான் எண்ணரும் தமிழ் தம்பி தங்கைகள், நாம் தமிழர் பிள்ளைகள் பல லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்து இந்தியாவிலேயே அதிக குருதி கொடை கொடுத்த பிள்ளைகளாக எங்கள் நாம் தமிழர் பிள்ளைகள் இருக்கிறார்கள். என் கட்சி தம்பி கொடுத்த பறைய பறையற தம்பி கொடுத்த ரத்தம் படையாச்சி உடல் ஓடலையாடா? இஸ்லாமிய பிள்ளை கொடுத்த ரத்தம் இந்து உடல்களை ஓடலையாடா? நான் கொடுத்துட்டு வெளியில வந்துருவேன், டாக்டர் ஏத்திருப்பாரு, யாரு ரத்தம்ங்கன்னு கேட்டாடா படுத்த? கேட்டா படுத்த? யாரு மேல கீறி நாலு ரத்தம் ஒண்ணுதான், ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான். நம் தாத்தா பட்டுக்கோட்டை பாடியிருக்கான்.
உலகம் தழுவி நேசிட்டவனா புதியதொரு உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், பொது உடைமை கொள்கை உலகெங்கும் சேர்ப்போம், புனிதமோடு அதை எங்கள் உயிரென்று காப்போம். எப்படி உலகெங்கும் போய் சேர்க்கும்டா. கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய். பாடல் யார்? உன்னுடைய தாத்தன்டா, புரட்சி பாவலன் பாவேந்தன் பாரதிதாசன். நீ ஏண்டா ஒரு குட்டைக்கில போய் சாதி சகதிக்குள்ள மத குழுமில் குட்டைக்கில போய் மூழ்கி கிடக்குற? மதத்தை காப்பாத்தி மயிரியாடா புடுங்க போற? என்னடா பண்ண போற? என்ன பண்ண போற? அதை கடந்து மனிதத்தை பாருடா. அதான்டா உலகத்திலே புனிதம். டேய், அதான்டா உலகத்திலே மண்புழு பத்திரிக்காடா. மண்புழு கையில தூக்க கூசும்டா, அருவருப்பா நெளியும்டா. அந்த அற்ப உயிர் இந்த மண்ணுக்கும் இந்த பூமிக்கும் செய்கிற பணியை உலகத்தில் எவனுமே செய்யலடா. நாற்பதனாயிரம் முறை தன் வாழ்நாளில் இந்த மண்ணை உழுகுதுடா. மேலே மண்ணை தின்று பூமிக்கு கீழே கழுவி போடும், கீழே தின்னு மேலே கழுவி போடும். நாற்பதனாயிரம் முறைகள் ஒரு மண்புழு இந்த மண்ணுக்கு உழைக்குது. அவன் உழவனின் நண்பன்கிறான். அந்த மண்புழு கூட மானுட வாழ்க்கைக்கு பயன்படும். சாதியும் மதமும் ஒரு மயிருக்கும் பயன்படாது. நீ இன்னும் சாதி பார்த்து ஓட்டு போடுறது, மதம் பார்த்து ஓட்டு போடுறது, செத்து போ, நாசமா போ, ஒண்ணு விளங்காது, ஒண்ணு விளங்காது. உன்னிடத்தில் நான் உன் உடன் பிறந்தவன் கேட்கிறேன், முதலில் தோன்றியது மொழி இனமா சாதி மதமா? உலகில் முதலில் தோன்றியது மொழி. மனிதனின் உழைப்பிலிருந்து முதலில் தோன்றியது மொழி. அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம். மிக மிக பின்னாடி இடை இரண்டாயிரம் ஆண்டுகள் மூவாயிரம் ஆண்டுகளை தொடுகிறது பௌத்தம். அதற்கு பிறகு கிறிஸ்தவம், இஸ்லாம். இந்த மதங்கள் எப்போது? இப்போது. ஆனால் நீ யார்? ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முத்த தொல்குடி சமூகம் தமிழன் என்கிற தேசிய இனம். இந்த தேர்தலிலே என் அரும் பிள்ளைகளே, என் அருமை சொந்தங்களே, நீங்கள் மொழி இனமாக நிற்கப் போகிறீர்களா, இல்லை சாதி மதமாக நின்று தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறீர்களா? சாதிதான் மதம்தான் என்றால் எங்களை மறந்து விடுங்கள், ஒரு ஓட்டு கூட எங்களுக்கு போட்டு விடாதீர்கள். இன்னும் ஒரு தடவை அவன்கிட்ட கொடுத்த ஒன்றரை கோடி பேர் வட இந்தியா வந்துட்டான். இன்னும் ஒன்றரை கோடி பேர் வருவான். வந்து இங்க வார், இங்க வார். இந்தியை திணித்தார்கள், எதிர்த்தோம். இப்ப இந்திக்காரர் திணிக்கிறான். திமுக அப்படிப்பட்ட கட்சி. எதிர்கட்சியா இருக்கும்போது இந்தி தெரியாது போடா, ஆளுங்கட்சியா இருக்கும் இந்திக்காரனே வாடா, எதிர்கட்சியா கோ பேக் மோடி, ஆளுங்கட்சியா welcome Modi. இந்த அயோக்கிய பெல்ட்ட மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்க போறியா? இவங்களை நம்பி நிக்க போறியா? பிஜேபி எதிர்ப்பானா? மூணு கோடி பேர் வருவான். நீ நான் தான் பெரிய சாதி படையாச்சி, நான் தான் பெரிய சாதி கவுண்டே, நான் தான் பெரிய சாதி தேவர், அதெல்லாம் பேசி தெருவில் தெரிய வேண்டியதான். இந்திரா இப்ப இந்திக்காரன் வந்து என்ன பண்ணுவான்? அவனுக்கு ஓட்டுரிமை கொடுப்பாய். இந்த நிலத்தின் அரசியல் அதிகாரத்தை அவன் தீர்மானிப்பான். நீ அடிமை ஆவாய். இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமாக மாறும். நீ நிக்க இட இல்லாமல் தட்டுக்கட்டு தவிச்சு ஓடுவாய். தமிழ் பேரினம், தொன்மையான மூத்த குடி, ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு பேரினம் அழிந்து போகும். ஈழத்திலே உன் கண்முன்னே உன் இனத்தை அடித்துக் கொள்ளும் போது உன்னால் தடுக்க முடியவில்லை. ஏன்? நீ அதிகாரமற்ற அடிமை.
அன்றைக்கு உனக்கு இருந்தது உன் உன் இனத்திற்கு, உன் மொழிக்கு, உன் உணர்வுக்கு, உன் உரிமைக்கு எதிரானது. திராவிடம் என்பது தமிழ் தேசியத்திற்கு நேரெதிரானது. இந்தியம் என்பது தமிழ் தேசியத்தின் வரலாற்று பகை, பலாயிரம் ஆண்டு கால பகை. மோடி வர்றது போய் உட்கார்ந்து கூட்டத்தில் விசில் அடிச்சிருக்கலாம். நீயாடா பூரா இந்தியக்காரர், இந்திக்கார பையன். அம்மா வானதி சீனிவாசன் ஜெயிச்சது உன் ஓட்டலடா. கோவை தெற்குல ஜெயிச்சது இருபதாயிரம் ஓட்டு அம்பிட்டு மாடா இந்த இந்திக்கார பையன். பான் பராக் பீடா ஹே, சோன் பப்படி சொட்டு ஹே, அதெல்லாம் நீங்க இருந்து அதிகமா இந்த நாட்டுல கஞ்சா அபின் கொக்கைன் புலங்கிறது காணாரு அவன் தான்டா. இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் தான் இந்த தமிழ்நாட்டுக்கு எதுக்கு? ஒரே ஒரு கேள்வி, ஒருத்தன் பதில் சொல்றான். இல்ல தம்பி அண்ணாமலையே சொல்லிட்டோம், இல்ல அவர் கூட இருக்க பெரிய பெரிய, எதற்காக பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு, எதற்காக எங்கள் ஓட்டு உங்களுக்கு? ஒரே ஒரு காரணம், ஒரு single reason, any one reason, ஒரே ஒரு காரணம் சொல்லி. பத்தாண்டு காலம் இந்த பாரத நாட்டை ஆண்டதில்லை ஒரு நல்லது நாட்டு மக்களுக்கு நீங்க செஞ்சது. உங்களை மாதிரி ஆள் யாராவது இருக்காங்க? மாட்டுக்கறி திண்டார்கள் என்று அடித்துக் கொண்டீர்கள். ட்ரம்புக்கு எதற்காக ஏழு வகை மாட்டுக்கறி, ஏழு வெரைட்டி, ஏழு வகையில் சமைச்சு வச்சு ஊட்டினீர்கள்? எஜமானுக்குன்னா ஒரு ஒரு விசுவாசம், ஏழை எளிய மக்கள்னா ஒரு இது கொடுமை. என்ன ஏதாவது சொல்ல சொல்லு பார்ப்போம். சரி விடு. காவிரி நதிநீரில் உன்னுடைய நிலைப்பாடு என்ன? காங்கிரஸ் நிலைப்பாடு, ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது தமிழர்களுக்கு, சொட்டு தர முடியாதுன்னு சொன்ன கட்சிக்கு ஓட்டு கேட்டு வெள்ள வச்ச பெருந்தகை ஐயா ஸ்டாலின். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்ற உடனேயே உன்னோட தேர்தல் கூட்டுமில்லை, உனக்கு ஒரு சீட்டுமில்லைன்னு சொல்லியிருந்தால் நீ மானமிக்க தலைவன், தமிழ்நாட்டின் முதல்வன். இல்ல பத்து சீட்டு, பத்து சீட்டு, இதுக்கு நீ ஓட்டு போட்ட உண்மையிலேயே உன் பிறப்ப சந்தேகம் பண்ணும். நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தியா? மான தமிழச்சி மாறலதான் பால் குடிச்சு வளர்ந்தியா? தன்மானம் இனமானம்லாம் உனக்கு இருக்கா? ஒரு சொட்டு தமிழ்நாட்டுக்கு தர முடியாது, தருவதற்கு நாங்கள் என்ன முட்டாளா என்று கேட்டபோது நீ அவனுக்கு ஓட்டு போட்டினா உண்மையிலே நீ முட்டாள் தான். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நீ வேலை செய்யணும். எதற்காக காங்கிரஸ் தமிழர் நாட்டுக்கு, எதற்காக பாரதிய ஜனதா? ஒரே ஒரு காரணம், ஒரு காரணம் சொல்லு. ஏன் என் ஓட்டு? காவிரியிலே தண்ணி தர முடியாது, இது காங்கிரஸ். இங்க இருக்கிற காங்கிரசின் நிலைப்பாடு. ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது, பாரதிய ஜனதாவின் கருத்து. மேகதாதில் அணை கட்டியே தீர்வோம், காங்கிரஸ். பாரதிய ஜனதாவின் கருத்து. மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் பாரதிய ஜனதாவின் அமைச்சர், மேகதாதில் அணை கட்டியே தீர வேண்டும், இதில் தம்பி அண்ணாமலையின் கருத்து என்ன இருக்கு? எதற்காக நீ என் மொழி செத்து விட்டது மீட்க வருவீர்களா? வழக்காடு மன்றத்தில் என் தாய்மொழியில் வழக்காட முடியவில்லை, உரிமையை பெற்றுத் தருவீர்களா? வழிபாட்டு தலங்களில் என் இறைக்கு முன்பே என் தாய்மொழியில் என் மந்திரத்தை ஓத முடியவில்லை, தேவாரகம், திருவாசகம், திருப்புகழ், பன்னிரு திருமறைகளை பாட முடியவில்லை. ஆண்டாள் அவள் பாடிய பாசுரத்தையே ஆண்டாள் கோயிலிலே பாட முடியவில்லை, உரிமை கிடைக்குமா?
இந்திய நாடாளுமன்றத்துக்குள் என்னரும் தமிழ் மொழியில் பேசுகிற வாய்ப்பில்லை. ஏன்? தமிழ் ஆட்சி மொழியாக இல்லை. சின்ன சின்ன நாடு, சிங்கப்பூர், சுவிஸ், இலங்கை இல்ல நாடுகள்லாம் பல மொழிகளை ஆட்சி மொழியாக வைத்திருக்கு. இருபத்தி ரெண்டு மொழிகள் இருந்தால் என்ன இந்தியாவில் என்ன கெட்டு போகும்? இந்த ஐந்து ஆண்டு மோடிக்கு ஆட்சி கொடுத்து என்ன நடக்கும்? இருபத்தி ரெண்டு மாநிலங்களை ஆண்டது பாரதிய ஜனதா. இவ்வளவு பெரிய துணைக்கண்டத்தை ஆண்டது பாரதிய ஜனதா. பத்தாண்டுகள் பஞ்ச பரதேச நாடாக மாற்றியது தவிர என்ன சாதித்தீர்கள்? ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றியது உண்டா? ஒன்று. நீட்டு கொண்டு வந்தது காங்கிரஸ், கூட இருந்து கும்மி அடிச்சது திமுக. இப்போது செயல்படுத்தி கொண்டு கொண்டிருப்பதை பாரதிய ஜனதா. ஈழத்தில் என்னரும் சொந்தங்களை கொன்று குவித்தது காங்கிரஸ், கூட இருந்த அந்த துரோகத்துக்கு துணை நின்றது திமுக. போரை தடுத்து நிறுத்த உயரத்தில் இருந்த கட்சி பாரதிய ஜனதா. அதிமுக வேடிக்கை பார்த்து நின்றது. திரும்ப திரும்ப இவர்களுக்கு ஓட்டு. உன்னிடத்திற்கு வரும்போது ஒரு நடுக்கம், வாக்கை பெற முடியாது என்ற பயம் வந்தால்தான் உன் உரிமைக்கு பேசுவார்கள், உன் உணர்வை மதிப்பார்கள், உன் உயிரை மதிப்பார்கள். இதை புரிந்து கொண்டு நீ இந்த தேர்தலிலே வாக்கு செலுத்தணும். பத்து ஆண்டுகள் காங்கிரஸ், பத்து ஆண்டுகள் பிஜேபி நாட்டை ஆண்டு எங்களை எந்த நிலையில வச்சிருக்கீங்க? எந்த நிலையில? அறுபது ஆண்டுகளுக்கு மேல ரெண்டு கட்சி திமுக அதிமுக. ஆயிரம் ரூபா அம்மாவுக்கு கொடுக்கறது சாதனை. ஆயிரம் ரூபாய்க்கு எங்க ஆத்தாவை கையேஞ்ச வச்சதானடா உங்க சாதனை. வேற என்ன? வேற என்ன? வேற என்ன சாதிச்சிட்டீங்க? இத்தனை ஆண்டுகள் ஆண்டு இலவசமா அரிசி போட்டாத்தா ரேஷன் கடையில, அதை வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் வளர்க்க முடியும் என்கிற ஏழ்மை வறுமை நிலையில் என்ன மக்களை வைத்ததை தவிர உங்கள் சாதனை. நீ இங்க உன் வளர்ச்சியை பாரு, உன் டெவலப். இந்த மயிரப்படுங்க டெவலப் என்ன டெவலப் தெரியுமில்ல? சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் உயின்னு போவாரு. இவர் மூக்க பிடிச்சி நம்மால கக்குசு ட்ரைனேஜ் அந்த அதை சுத்தம் பண்ண நம்மால மூக்க பிடிச்சிட்டு இறங்குவார். இந்த வளர்ச்சி தம்பி, வளர்ச்சி தம்பி, வளர்ச்சி. அமெரிக்காவில் ஓட்ட கைகிட்ட போடுவான் சக்கு சக்குன்னு தாள்ல. இந்த கழிவு இருக்கிற சாக்கடைய எந்திரத்தை வச்சு அள்ளுவான். இவன் ஓட்ட எந்திரத்துல போடுவான், கழிவை மனுஷனை மூழ்கி எடுக்க சொல்லுவான். டெவலப் தம்பி, டெவலப். அமெரிக்கா பீத்திக்கல்ல டிஜிட்டல் அமெரிக்கான்னு. இவன் ஒண்ணும் தெரியாத டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா. எங்கிட்டு இருக்கு டிஜிட்டல்? ஏற்கனவே திராவிட பிசாசுகள்கிட்ட திருடர்கள்ட்ட சிக்கிக்கிட்டு இந்த மண்ணும் மக்களும் படுறது போதும். இந்த இந்திய திருடர்களை உள்ள விட்டுறாத. அவனுக்கு எதுவுமே கிடையாது. அவனுக்கு ஒரே நோக்கம் தான், எல்லா மொழிவழி தேசிய இனங்களின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு எல்லாவற்றையும் அழிப்பது. அழித்தவன் பௌத்தத்தை அழித்தான், பாலி மொழி அழித்தான், சமணத்தை அழித்தான், பிராகிருத மொழி அழித்தான், சைவ மதத்தை அழித்தான், தமிழை அழித்துக் கொண்டிருக்கிறான், அழித்துக் கொண்டிருக்கிறான். We are all Hindus.
நீ ஆமா இந்துசுங்கிற, we are all Hindus தானே, இந்து தானே. நீ பீகார்ல போய் நின்னு ஜெயிச்சுட்டு வாயேன். என் தம்பி பெரிய பாரதிய ஜனதா தேசிய கட்சி தலைவர், இவர் கர்நாடகாவில் எம்பி நிக்க சொல்ல பாப்போம். சிரிக்காத, அங்கே போய் நிக்க சொல்லு. இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட், பெரிய கம்யூனிஸ்ட் தலைவர்கள் கேரளாவில் நின்று முதலமைச்சராக சொல்லு. ஒரே நாடு ஒரே கட்சி, சர்வதேசம் பேசுற கட்சி, நில்லு பார்ப்போம். அங்கதான்டா நிக்குது தமிழ் தேசியம். இது என் நாடு என் மண், நிக்க சொல்லு பார்ப்போம். நான் உனக்கு சொல்றேன் கேட்டுக்க. இவன் எப்படிப்பட்ட ஆளுங்க பாரு. என் அன்பு தமிழ் மக்களை, அருமை சொந்தங்களை, குறிப்பா இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள், இந்த திமுகவுக்கு போட்டா தான் பாதுகாப்புன்னு நினைச்சா நீ அறுக்க போறவனே நம்புற ஆடு மாதிரி இருக்குது. எனக்கு செய்யாத, தயவு செய்யாத. ஜமாத்து பெருமக்களே, ஆயர் பெருமக்களே, என் மக்களை சுயமாக சிந்திச்சு வாக்களிக்க விடுங்க. திரும்ப திரும்ப திமுகவுக்கு போடு, காங்கிரஸுக்கு போடு, இந்த கொடுமையை விடுங்க, தயவு செய்து விடுங்க. வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது எமது இனத்தின் பெருமை. இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ். வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு.